வந்திப்பதே. பன்னெண்டு திருமுறை பாரு, அதில் ரெண்டு நடுப்புற இருக்காது, அது சொல்லிக்கணும்.
தனம் தரும் கல்வி தரும் பொருளாலும் கடையிலாமம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் அச்சமில்லாதினம் தரும் மஞ்சளாமம் தரும் அந்த என்பவர்க்கே தனம் தரும் பூங்களால் அபிராமி கரைகளே.
என்ன இல்லை பத்தாம் திருமுறை பதினொன்று இல்லை சொல்லிக்கணும். சொல்லு. அது கல்வி
ஆத்தாளை கிராமவல்லியை அங்கனாமூத்தாளை வானம் போலிடத்தாலை புதியந்த காத்தாலை
மானம் போனிரு காலை
காலை முக்கண்ணியை தொழுமாக்கு ஒரு தீங்கில்லையே. பாகம் எதுவானாய் போற்றி அவனும் தானும் உடனே காண்க.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோ தவறு வாராத நட்பும் தவறாத வளமையும் குன்றாத இளமையும் கருவில்லாத உடலும் கலையாத மனமும் அங்காத மனைவியும் தவறாத சிங்காரமும் தாழாத நீதியும் மாறாத வார்த்தையும் கடையில் மாறாத கொடையும் குறையாத நிதியம் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் பொய்யன் பாதத்தில் அன்பு பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய்.
திருநீர் வைங்க.
அலைமணி அழிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடலூரில் வாழ்வே அமுதிதர் ஒரு பாகம் அவரது சுகமணி அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமியே.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி
பாகம் பெண்ணுருவானா
போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா அரகரோகரா ஆகி அதிபனுமாகி
அகரமுமாகே அதிகமுமாகே அகமாகே அயனமாகே அரியனமாகே அரகனமாகே அவமேலாய் விகரமுமாகே
ஆகி மாகி எவைகளுமாகி இனிமையுமாகி
போதே
வரவேணோ.
மகமகிழாய் மருகுவனாரே மகிழ்களி போரும் ஹரிபோனே பலமுறை கண்ட அருளிய பூஜை மகிழ்கதிர்காமம்
உடையோனே.
ஜெகஜ
ஜகஜக ஜகதிமிதோதி திமிய நாடும்
திருமதிவான பழமுதிர்ச்சோலை.
மலைமிசை மேவும் பெருமாளே. எனது முன்னோடி வரவேணும், எனது முன்னோடி வரவேணும்.
ஒரு அடியார்கள் வினை தீர்த்த.